Bermuda Triangle. இந்த bermuda triangle அப்படின்ன உடனே எல்லாருக்குமே இது ஒரு mystery யான ஒரு இடம். இந்த இடத்துக்குள்ளே போனால், அதாவது ஒரு குறிப்பிட்ட பிரதேசம் இருக்குது, ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கிற ஒரு பிரதேசம். ஸோ அந்த இடத்துக்குள்ளே போனால் யாராலையுமே திரும்ப வர முடியாது அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்குமே ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. பல வருடத்துக்கு முன்னாடி ஒரு 1960-70களில் ஒரு ஆர்டிக்கல் ரிலீஸ் ஆயிருக்குது. அந்த ஆர்டிக்கலில் இதை பற்றி ரொம்ப ஒரு கான்ட்ரவர்சியாக பேசி போட்டிருக்காங்க. ஸோ அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து இந்த இடம் வந்து ஒரு mystery அப்படின்னு அந்த காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் நம்பிக்கொண்டிருக்காங்க. ஆனால் இது உண்மையாகவே mystery தானா, அங்கே போனவங்களுக்கு என்ன நடந்திருக்குது அப்படின்ற பற்றி சில விஷயங்களை நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த bermuda triangle வந்து ஏன் அதிகளவில் பேசப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, கப்பலாக இருக்கட்டும், ஃப்ளைட்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் அந்த பிரதேசத்துக்குள்ளே போயிட்டு திருப்பி வராமல் காணாமல் போயிருக்குது. இது ஏதாச்சும் ஒரு விபத்து நடந்திருக்கு அப்படின்ட்டு நமக்கு தெரிஞ்சால் ஓகே, இதனால தான் நடந்திருக்குன்ட்டு ஒரு முடிவுக்கு வருவாங்க. ஆனால் அங்கே போன ஷிப்ஸ் இல்லாட்டி பிளேன் இது எல்லாமே வந்து அடுத்து என்ன நடந்துச்சுன்னே தெரியாமல் மர்மமாகவே இருக்கிறதுனாலேயே இதை வந்து ஒரு mystery யாக ஒரு 500 வருஷமாகவே இந்த கதை இருக்குது. அதுக்கான ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிச்சிட்டாங்க. 1952 ஃபேட் மேகசினில் sea mystery at our back door அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மேகசின், ஒரு ஆர்டிகல் ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அதில் சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது சில bermuda ட்ரையாங்கிளுக்குள்ள போன சில ஃப்ளைட்ஸ், ஷிப்ஸ் எல்லாம் ரிட்டர்ன் வரல, அதை பற்றின ஒரு ஆர்டிக்கலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் அதிக அளவில் பேசப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, USS Cyclops இந்த ஷிப் காணாமலாக்கப்பட்டது. 309 க்ரூ மெம்பர்ஸை கொண்ட ஒரு ஷிப் 1918 அந்த bermuda ட்ரையாங்கிளுக்குள்ள போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வரல. அது மிகப்பெரிய அளவில் பேசப்பட்ட ஒரு விஷயமா இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஃப்ளைட் 19 அப்படின்ற ஒரு 5 ஃப்ளைட்ஸ் காணாமலாக்கப்பட்டிருக்கு. இந்த ஃப்ளைட்ஸும் காணாமலாக்கப்பட்டதும் ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்பட்டது. ஸோ இதனால மக்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆயிருக்காங்க. bermuda triangle அப்படி என்னதான் இருக்கு, அந்த குறிப்பிட்ட பிரதேசத்துக்குள்ள போற ஃப்ளைட்ஸ் என்னாச்சுன்னே தெரியலையே. அது வந்து அப்படியே mystery யா மாறி அங்கே வந்து ஏலியன்ஸ் இருக்காங்க, கடலுக்கு அடியில் சில பேர் வாழ்றாங்க, அதாவது அங்கே தனியாக ஒரு கிராமம், ஒரு ஊரே இருக்குது, அந்த ஊருக்குள்ள ஆட்கள் வாழ்றாங்க, அதனால அவங்க வந்து இதை வேட்டையாடி இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ரூமர்ஸ் பரவ ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அது ஒரு mystery யான ஒரு பிளேஸாக மாறுது. அந்த mystery என்னென்னு கண்டுபிடிச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை பற்றி பல வருஷத்துக்கு முன்னாடி 1975லேயே இதுக்கான கண்டுபிடிப்பெல்லாம் கண்டுபிடிச்சாலுமே மக்களுக்கு இது ஒரு mystery யாக பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இப்போ நீங்கள் யூடியூப்ல போயிட்டு சர்ச் பண்ணி கொண்டிருக்கீங்க, ஏதாச்சும் ஒரு mystery மர்மங்கள் அப்படின்னாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தூண்டும், அதுக்குள்ளே போயிட்டு கிளிக் பண்ணி பார்க்கணும். அதனாலேயே அது பல வருஷமாக mystery யாகவே தொண்டு தொட்டு வந்து கொண்டிருக்க ஒரு விஷயம். ஆனால் அது mystery இல்லை, அதுக்கான ஒரு சொல்யூஷனும் தந்துட்டாங்க. ஓஷன் கிராஃபராக இருக்கிற, அதாவது கடல் பற்றின ஆராய்ச்சிகளை மேற்கொள்கிற ஒருவர் தான் டாக்டர் சைமன் பொக்சல். இவர் வந்து சவுத்ஹாம்ப்டன் யூனிவர்சிட்டியை சேர்ந்தவர். இந்த bermuda ட்ரையாங்கிளுக்குள்ள இந்த மாதிரி கப்பல் விபத்துக்கள் ஏற்படுறதுக்கு என்ன காரணம் அப்படின்ட்டு அவருடைய சஜஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடல் அலைகள் வந்து 100 அடி உயரத்துக்கு எழும்ப வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 100 அடி உயரத்துக்கு எழும்புதா இருந்தால் ஒன்று சுனாமி வந்தால் எழும்பலாம். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு சூறாவளி ரெண்டும் ஒன்றோடு ஒன்று சேரும்போது அதனால ஏற்படுற தாக்கத்தினால வளமையாக எழும்புற அலைன்ற அளவை விட ரெட்டிப்பு மடங்குல இந்த அலைகள் எழும்பலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு யூஸ்வலாக 10 மீட்டர் 15 மீட்டர் அப்படின்னு எழும்புற அலை இப்போ ஒரு 30 மீட்டர் உயரத்துக்கு எழும்பலாம். ஸோ அப்படி ஒரு பெரிய அலை ஏற்பட்டுச்சுன்னா எந்த ஒரு கப்பலுமே வந்து நிலையாக நிற்காது. ஒன்று புரட்டி போடும் அல்லது அந்த கப்பலை நொறுங்குற அளவுக்கு செய்யும். ஸோ அந்த கப்பல் வந்து உடைஞ்சு தண்ணிக்குள்ளே மூழ்க வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதுக்கு இதுதான் ரீசன். அப்போ ஃப்ளைட்டில் போனால் அதுலேயும் விபத்து ஏற்படுது, அதுவுமே காணாமல் போயிருக்கு. ஒன்று இல்லை ரெண்டு இல்லை பல ஃப்ளைட்ஸ் காணாமல் போயிருக்கு. ஸோ அப்போ அதுக்கு என்ன ஒரு தீர்வாக இருந்து பார்த்தீங்கன்னா, சில ஃப்ளைட்ஸ் அதுலேயே முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் 19 அப்படின்னு சொல்லப்படுற ஒரு 5 ஃப்ளைட் வந்து காணாமல் போயிருக்குது. ஸோ இதுக்கு ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா, அது 5மே வந்து ஒரு ட்ரைனிங் ஃப்ளைட்ஸ். சில ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு ட்ரெயினர் வந்து ட்ரெயின் பண்ணுறதுக்காக யூஎஸ் நேவி ட்ரெயின் பண்ணுறதுக்காக வச்சிருந்த ஃப்ளைட். ஸோ அதில் ஒரே ஒரு ட்ரெயினர், மற்ற நாள்லையுமே வந்து அப்படியே ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அப்படியே சொல்லித் தரும்போது ஒரு ஃப்ளைட்டை தான் பின்தொடர்ந்து போய் கொண்டிருக்காங்க. ஒரு ட்ரெயினர் ஃப்ளைட்டை பின்தொடர்ந்து போய் கொண்டிருக்கும் போது அந்த ஃப்ளைட்டே நிலை குலைஞ்சா அப்படியே தொடர்ந்து எல்லாமே காணாமல் போயிருக்கு இப்படின்ற ஒரு முடிவுக்கு வராங்க. ஸோ அந்த மாதிரி ஃப்ளைட்ஸ்க்கான ஆக்சிடென்ட்டுக்கான காரணம் வந்து ஹியூமன் எரராக இருக்கலாம், அல்லது மல்ஃபங்க்ஷனாக இருக்கலாம், ஒரு ஃப்ளைட்டில் ஏற்படுற தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இருக்கலாம், அல்லது பேட் வெதராகவும் இருக்கலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் ஏலியனோ அல்லது கடலுக்கு அடியில் ஏதும் உயிரினங்கள் வாழுதோ அதுதான் நம்மட போட்டு இப்படி மர்மமான முறையில் எல்லாத்தையுமே காணாமல் பண்ணப்படுதோ அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு முடிவுக்கும் வர தேவையில்லை. ஸோ இந்த விஷயம் வந்து பல வருஷத்துக்கு முன்னாடியே சால்வ் பண்ணப்பட்டிருந்தாலுமே இப்போ வரைக்குமே இது ஒரு மிஸ்ட்ரியாகவே பார்க்குறாங்க. அதை பார்க்குறது தான் மக்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குது, ஒரு கவர்ச்சியாகவுமே இருக்குது. ஸோ இதே மாதிரி சால்வ் பண்ணப்பட்ட mystery அல்லது சால்வ் பண்ணப்படாத மிஸ்ட்ரியோட அல்லது இன்ட்ரெஸ்டிங்கான எஃபெக்டோட அடுத்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye from Rajeevan.